தினம் ஒரு குணம் என்ற பகுதியில் நட்புடைமையை பற்றி இன்று பார்க்கலாம். நமக்குள்ள நட்புடைமை என்ற முக்கியமான பண்பு இருக்கணும். நாம யாரையுமே எதிரியா நினைக்காம எல்லாரோடையும் நட்போட பழகிறதுக்கு கத்துக்கணும். சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு சொல்றாங்கல்ல, அது போல இவங்க ஒரு சாதாரண மனுஷங்க தானே, இவங்க கிட்ட எதுக்கு நாம நட்பா இருக்கணும்னு யோசிக்காம எல்லாரோடையும் அன்பாவும் கனிவாவும் நடந்துகிட்டோம்னா எல்லாருமே நமக்கு நண்பர்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில ஏதோ தருணங்கள்ல சாதாரணமானவங்க கூட நமக்கு உதவி செய்யக்கூடிய சூழல் ஏற்படலாம். அனைவரோடும் நாம நட்பா பழகும்போது நம்மளுடைய மனசு எப்போதுமே நல்லா இருக்கும். ஆனா அதற்கு யாருடைய குற்றம் குறைகளையும் பெரிதுபடுத்தாமல் இருக்கக்கூடிய ஒரு பக்குவப்பட்ட மனப்பான்மை நமக்கு இருக்கணும். பொதுவா நாம மற்றவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பலவீனங்களையும் குறைகளையும் பார்த்து அவங்கள வெறுக்கிறோம். ஆனா நாம மற்றொரு விஷயத்தை சிந்திக்கணும். நமக்குள்ளேயும் பல குறைகள் இருக்கு. எப்படி நாம மத்தவங்க அதை பொருட்படுத்தக்கூடாதுன்னு விரும்புறோம், அதே போல நாம கூட மற்றவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய குறைகளை பெரிதுபடுத்தலை அப்படின்னா எல்லாரோடையும் நாம நட்பா பழக முடியும். நம்மை எதிரிகளா பார்க்கிறவங்களுக்கு கூட, நமக்கு தீமை செய்பவர்களுக்கு கூட நாம நல்ல மனசோட நல்லதை நினைச்சுக்கிட்டு நல்லதை செஞ்சுக்கிட்டே போனோம்னா கொஞ்ச காலத்துல அவங்க கூட நமக்கு நண்பர்களா மாறிடுவாங்க. அப்போ இந்த உலகத்துல நமக்கு எதிரிகள்னே யாருமே இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த இந்த நட்புடைமையின் பண்பை நாம அவசியம் வாழ்க்கையில கொண்டு வரணும்.